சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சாவித்திரியும் தாமரையும் எப்படியாவது இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நீ சேதுக்கு பொண்டாட்டி ஆகணும்டி, சொன்னதெல்லாம் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், சரிம்மா சரி, நீ அந்த வசிய மருந்து கலந்த பாலை கொடு, நான் போய் மாமாவுக்கு கொடுத்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை கேட்டதும் அப்போதான் சாவித்திரி, அடி என்னடி இப்படி இருந்துக்கிட்டு இருக்க, போ ஒரு சேலை கிளைய மாற்றிட்டு வா, இல்லாட்டி ஏதாவது பாவாடை தாவணி போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், அம்மா நிறுத்து, சும்மா எப்போ பார்த்தாலும் பாவாடை ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சலாம், சும்மா என்னத்தான் போனாலும் நான் இடுப்பையே காமிச்சாலும் அவர் எங்கேயோ தான் பார்க்க போகிறாரு, இதுக்கு எதுக்கு நான் பாவாடை தாவணியெல்லாம் சேலையெல்லாம் போதும், இந்த ட்ரெஸ்ஸுலேயே அப்படியே இங்கே எதுவும் நடக்கலைனாலும் நான் ஏதாவது நடந்த மாதிரி காமிச்சு சீனை எப்படியாவது போட்டு மாமாவை என் புருஷனை ஆக்குறதுக்கு நான் வழியை பார்க்குறேன். இந்த தமிழ் வேற காட்டுக்குள்ளே எல்லாம் போயிட்டு ஏகப்பட்ட சீனெல்லாம் போட்டிருக்கா, சும்மாவே மாமா அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவார். ராஜாங்க மாமா இவ தான் என் ஜெயிலுக்கு அனுப்புனா அப்படின்னு தெரிஞ்சிட்டா அவளை ஏதாவது வெறுக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ காட்டுக்குள்ளே எல்லாம் போயிட்டு வந்ததுனால பழையபடி பாசத்தை எல்லாம் பொத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால நான் பார்த்துக்கிறேன், நீ அந்த வசிய மருந்து கலந்த பாலை கொடு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை இங்கே பாலை வாங்கிட்டு சேது ரூமுக்கு போயிட்டு மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரூம் கதவை தட்டிக்கிட்டு இருக்கு. என்ன தாமரை அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டதும், இல்லை மாமா அம்மா தான் உங்ககிட்ட அந்த பாலை கொடுக்க சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை ரூமுக்குள்ளே போய் அந்த பாலை கொடுத்ததும், என்ன மாமா இப்படி பொசுக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம காட்டுக்குள்ளே போயிட்டீங்க, உங்களை காணோம், நான் எப்படி பதறி போனேன்னு தெரியுமா, ஏன் மாமா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை நடிக்க ஆரம்பிக்கவும், அது இல்லை தாமரை உனக்கே தெரியும் எங்கள் அம்மானா எனக்கு எம்பிட்டு பிரியணும், அவங்க என் கூட இல்லைன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தடவை வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ அவங்களே எனக்கு பொம்பளை பிள்ளையா வந்து பிறந்தா எப்படி இருக்கும், அதனால தான் அந்த ஊர் மக்களுடைய ஐதீகத்தை நம்மளும் நிறைவேற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருந்துச்சு, அதனால தான் காட்டுக்குள்ளே போய் அந்த பூவை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் சரிதான் மாமா, நீங்கள் என்னை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதோ, என்ன தாமரை அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டதும், இல்லை மாமா என்னையும் கொஞ்சம் நினச்சி பாருங்க அப்படின்னு தான் சொன்னேன். சின்ன பிள்ளையிலேருந்து உங்களை மட்டும்தான் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தான் எனக்கு புருஷனாக வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், உங்கள் கையால் என் கழுத்தில் தாலி கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னென்னமோ உங்களுடைய கல்யாணத்தை நிறுத்தி பார்க்குறதுக்கு எவ்வளவோ பிளான் பண்ணேன், அந்த அளவுக்கு உங்களை மனசார நினச்சிருக்கேன் மாமா. இப்போ என்னென்னா திடீர் நீங்கள் அவளை கட்டி இப்போ அவள் கூட சேர்ந்து வாழ்ந்து இப்போ அவளுடைய குழந்தைய வேற வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கையை பிடிச்சி தாமரை பேசுனதும், தாமரை என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை கொஞ்சம் கொஞ்சமாக சேது பக்கத்தில் போகும்போது, தாமரை இப்போ நீ வெளியே போறியா இல்லை யாரையாவது கூப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு சேது முறைச்சி பேசவும், என்ன மாமா இப்படி பேசிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா மறுபடியும் சேது கையை பிடிக்கவும் இங்கே சேது பார்த்தா கையை உதறி விட்டுட்டு கதவை திறந்து இப்போ நீ வெளியே போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கோவப்பட்டு பேசுகிறாரு. அப்போ தான் பார்த்தா ராஜாங்கம் வராரு. என்னப்பா சேது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இல்லைப்பா ஒன்றும் இல்லை, தாமரை பால் கொடுக்கறதுக்காண்டி வந்துச்சு கொடுத்துச்சு, அதான் அப்போ கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், சரிப்பா சரி இருந்தால் சேது உடம்பெல்லாம் காயமாக இருக்குது, இந்த மருந்தை போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இல்லைப்பா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா அந்த மருந்தை வாங்கிட்டு உட்காந்துருக்காரு. இப்போ தான் பார்த்தா தமிழ் ஃபோனில் சார்ஜே இல்லை, இந்த சார்ஜர் வேறு எங்கே போச்சுன்னு தெரியல, சரி அவர்கிட்ட போய் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேது ரூமுக்கு சார்ஜரை வாங்குறதுக்காண்டி வராங்க. இங்கே சேதுவும் பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை ஃபோனுடைய சார்ஜர் இல்லை, அதான் உங்ககிட்ட சார்ஜர் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், அப்படியா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா எடுத்து கொடுக்குறாரு. அப்போ தான் பார்த்தா தமிழ்கிட்ட தமிழ் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சேது பேசுகிறாரு. இங்கே வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், காட்டுச்சம்மன் கோயிலில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம், அந்த மந்திர பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு கும்பிட்டோம், அப்போது கண்டிப்பாக இறந்து போனால் எங்கள் அம்மா வந்து குழந்தையாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சேது கேட்குறாரு. அப்போ தான் நம்ம எதுவும் பேச வேணாம், ஏதாவது சொன்னால் கோவப்பட்டு திட்டுவார், அதனால் என்னத்தான் இருந்தாலும் நம்ம சொல்லிடுவோம், ஆமாம் கண்டிப்பாக பொம்பளை பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதோ, அப்பாடா இப்பயாவது சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா சிரித்து தமிழை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வசிய மருந்தை பார்த்தா நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்குது. அப்போ தான் பார்த்தா சேதுவும் தன்னை மறந்து தமிழோட சேர்ந்துட்டாரு.